அதிமுகவின் மிகப்பெரிய தூண் திமுகவில் இணைகிறாரா? குழப்ப நிலையிலேயே இந்த ஆண்டு நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. என்ன ப்ரோ சொல்றீங்க, என்ன குழப்ப நிலை தொடர்ந்து கொண்டு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே முன்பே கூறியதை போலத்தான் அவங்க சுப்புலட்சுமி, திமுகவிலிருந்து சுப்புலட்சுமி ஜெகதீசனை வந்து அதிமுகவினர் இழுக்க பார்க்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய செங்கோட்டையன் தலைமையிலான அதிமுகவினர் அவங்க சும்மா வந்து வேடிக்கை பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ பழிக்கு பழி அப்படின்ற அந்த மெட்டீரியலையே வந்து பார்த்திங்கன்னா இவங்க கையாண்டுக்கிட்டே இருக்கிறத நம்மளால் வந்து இங்கே பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மிகப்பெரிய தூண் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பட்டிருக்கு. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், பவானி இந்த பகுதிகளெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு வலுவான துறை சார்ந்த ஒரு பவரில் இருக்கக்கூடிய நபர் தான் நம்முடைய செங்கோட்டையன். ஓகேங்களா? இப்போ ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், என்னுடைய அரசியலை நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருப்பதாக நமக்கு தகவல்களும் வியூகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறம் கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அப்படி நடந்தது என்றால் நிச்சயமாக அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு திருப்பம் என்பது நிகழத்தானே செய்யும். நிகழறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தனிப்பட்ட முறையில் அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அடுத்தடுத்து வரக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வெற்றியை பெறப்போகிறார்களா அல்லது தோல்வியை பெறப்போகிறார்களா, அதிமுகவில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், பழம் பெரும் தலைவர்கள் எல்லாமே அவங்களுடைய அரசியலை எப்படி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போக போகிறாங்க அப்படின்றது இங்கே இருக்கிறதுலேயே வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தூணாக ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த ஏகப்பட்ட பேர்கள் எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வேலைகளை மாற்றிக்கொள்கிறார்கள் என்பது இங்கு ரொம்பவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக பார்க்கப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருப்பதாகவே நம்மால் வந்து பார்க்கப்பட முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே மிகப்பெரிய தூண்கள், ஓகேங்களா, அதிமுகவுடைய பில்லர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் அப்படின்றது இருக்க பெறலாம், இருக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எதிர்பார்க்கப்படுகிறது அண்டு நம்பவும் படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் அதிமுகவுடைய மிகப்பெரிய ஒரு தூணாக இருக்கக்கூடிய செங்கு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அணிமாறலை வந்து நடத்துகிறாரா என்பதை எல்லாமே காலமே வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல நிறைய காணொளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு.